சின்ன மருமகள் சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு என்ன நடந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்றைக்கி தாமரை ரொம்பவே தப்பாக நடந்துக்கிட்டாங்க. யார்கிட்டனா தமிழ்ச்செல்வி கிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற விதத்தில் பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் ரூமை விட்டு வெளியே வராங்க. அந்த நேரத்தில் தமிழ்ச்செல்வி, மலர் மற்றும் தனம் இவங்க மூணு பேருமே டைனிங் டேபிளில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு தாமரை என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட வயிற்றுல துணி மூட்டையை கட்டிக்கிட்டு மாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு வராங்க. இது என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறாங்கன்னா தனம் கேட்குறாங்க. அது இல்லை தனம், வீட்டில் நடக்காததா, இதே மாதிரி தானே ஏற்கனவே நடந்திருக்கு, உங்கள் அக்காவும் இப்படி தானே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்ச்செல்வியும் இதே மாதிரி தானே கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டு துணியை கட்டிகிட்டு இருந்தாங்க, அது மாதிரி நானும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அப்பப்பா இதை வச்சுட்டு எப்படி தான் உங்கள் அக்கா சமாளிச்சான்னு தெரியல, என்னால் கொஞ்ச நேரம் கூட வச்சிருக்க முடியலையே, இது எப்படி தான் வச்சுருந்தாங்களோ உங்கள் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. பாவம் இதை கேட்டதுமே தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. ஏன்னா தமிழ்ச்செல்வி ஒரு சில காரணத்துக்காண்டி தான் அந்த போய் சொன்னாங்க. பட் இருந்தாலும் இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்ற விதத்தில் தான் திருப்பி திருப்பி தாமரை என்ன சொல்கிறாங்கன்னா, இவளை எப்படி இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இவளை எதனாலும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற விதத்தில் தான் தாமரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தாமரை என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்ச்செல்வியை கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க. சும்மா தான் எந்திரிச்சு நில்லுங்க தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லவும் எந்திரிச்சு நிற்கவுமே, இந்த கர்ப்பமும் உண்மையா இல்லை பழைய மாதிரி துணியை கட்டி வச்சுருக்கீங்களா, இதுவும் ஒரிஜினலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டால் தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. ஏன்னா இவங்க முன்னாடி கர்ப்பமாக இருக்க மாதிரி நடித்ததுக்கு சில காரணங்கள் இருந்தது. பட் இதெல்லாம் இவங்க ஏற்றுக்கிறாம திரும்பி திரும்பி தமிழ்ச்செல்வியை ரொம்பவே கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் தாமரை இவ்வளோ தூரம் பண்ணக்கூடாது அப்படின்ற விதத்தில் தான் தன்னோட லிமிட்டையும் மீறி என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்ச்செல்வி வயித்தை தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே பயப்படுறாங்க தமிழ்ச்செல்வி. அது மட்டும் இல்லாமல் தாமரை தமிழ்ச்செல்விகிட்ட நான் உன்னோட வயித்தை தொட்டு பார்த்தே ஆகணும், இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லி பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல தான் மலர் மற்றும் தனம் இருக்கிறதுனால இதை தடுத்து தமிழ்ச்செல்வியை சேஃப்டி பண்ணிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு தான் இன்றைக்கான எபிசோடில் நடந்துச்சு. சமயத்தில் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் யார் வரானா சேது வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த தருணத்தில் தான் தனம் காத்துட்டு இருக்காங்க சேது வரும்போது சொல்லணும் அப்படின்றதுக்காக. சேது வந்ததுமே தனம் என்ன சொல்கிறாங்கன்னா, மாமா இந்த மாதிரி தமிழ் அக்கா கிட்ட தாமரை தன்னோட வரம்பை மீறி நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. வீட்டில் நடந்த எல்லா விவரத்தையும் சொன்னதுமே ரொம்பவே கோவப்படுறாரு சேது. உடனே தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போனதுமே தாமரை மற்றும் அவங்க அம்மா சாவித்திரி நடு ஹாலில் வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்னோட பொண்டாட்டி தமிழ்ச்செல்வியை கேள்வி கேட்குறதுக்கு நீங்கள் யார்? அவளை கேள்வி கேட்டு பழசெல்லாம் நான் மறந்து அவளோட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். இப்போ நீங்கள் அவளை பழசை ஞாபகப்படுத்தி எனக்கும் அவளுக்கும் இடையிலான பந்தத்தை பிரிக்கிற மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. அப்போ தான் சாவித்ரி சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா நீ என்ன இப்படி பேசுகிற, அது மட்டும் இல்லாமல் உன் பொண்டாட்டி இதுக்கு முன்னாடி பொய்யே பேசாத மாதிரியே பிள்ளைன்னு சொல்லிட்டு வயிற்றுல துணி மூட்டையை கட்டிட்டு தான் நடித்தா, அதனால தான் இப்பயும் அப்படி தான் நடிக்கிறாளோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தில் போய் கேட்டால் இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி கேட்குறாங்க. கேட்ட சேது ரொம்பவே கோவப்படுறாரு. யார் மேலேனா சாவித்ரி மேலே ஏ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சவுண்டு கொடுத்துட்டாரு. உடனே பயந்து நின்றுட்டாங்க சாவித்ரி. அந்த தருணத்தில் தான் பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சேதுவோட அப்பத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, சேதுயா அதை உங்கள் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பேச அப்படின்னு சொல்லவுமே, அப்பத்தா இதோட நிறுத்திக்கிற சொல்லுங்கள், எனக்கும் தமிழ்ச்செல்விக்கு இடையில யார் எந்த விஷயத்தையும் பண்ணாலுமே நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கிளம்பி போயிடறாரு. இப்போ தான் சேது தமிழ்ச்செல்வி கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த இடத்துல சேது என்ன சொல்கிறாருன்னா, கவலைப்படாத தமிழ், நான் இப்போ இன்னைக்கு நடந்த விஷயத்தில் நான் உன் கூட இல்லை, ஆனால் நான் இனிமேல் உன் கூட இருப்பேன், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்ற விதத்தில் சேது தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாரு. நீ இதுக்கு முன்னாடி ஏன் அந்த மாதிரி பண்ணன்றது எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்கிறாரு சேது. இனிமேல் நான் உனக்கு துணையாக இருப்பேன் தமிழ்ச்செல்வி, நீ கவலைப்படாத அப்படின்ற விதத்தில் சேது சொல்கிறார் தமிழ்ச்செல்வி கிட்ட. இதை கேட்டதுமே தமிழ்ச்செல்வி ஒரு ரியாக்டும் பண்ணாமல் சரி அப்படின்ற விதத்தில் பேசாமல் பார்த்துக்கிட்டே அமைதியாக இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் காவியா போஸுக்கு மாலையை போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ தான் அப்போ தான் கேட்குறாங்க, என்னடா போஸு ஒரு மாதிரி இருக்கா என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் காவியா சொல்கிறாங்க, இந்த மாதிரி முருகனுக்கு மாலை போட்டிருக்காங்க, நாற்பத்தெட்டு நாள் தான் இருக்க போகிறாரு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவியா பதில் சொல்லிடுறாங்க. உடனே சரி அப்படின்ற விதத்தில் அந்த அப்பத்தா இருக்காங்க. அதே இடத்துல சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே கேலியாக பேசுகிறாங்க. சாவித்திரியே கண்டிப்பாக என்ன தெரியுதுன்னா, போஸ் கண்டிப்பாக அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைபிடிக்க மாட்டான் அப்படின்னு தெரியுது. இப்போ தான் தாமரை போஸ்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, போஸ் மாமா உங்களை மாதிரி ஒரு ஆளை கட்டுப்படுத்தி அடக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் போல், அதுவும் காவியா மாதிரி ஆள் இருந்தால் தான் நீங்கள்லாம் அடங்கி இருப்பீங்க போல மாமா அப்படின்னு சொல்லி தாமரை சொல்கிறாங்க. அடுத்ததாக தமிழ்ச்செல்வியை பார்க்க யார் வராங்கன்னா அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்ச்செல்வியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. தமிழ்ச்செல்விக்கிட்டேயும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்ச்செல்வி நீ இது நாள் வரைக்கும் அம்மாவை ஏன் படிக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா, அது மட்டும் இல்லாமல் நீ படிச்சிருந்தேன்னா உன்னோட சுயமரியாதையை நீயே காப்பாற்றிட்டு இருப்ப, அப்பா மாதிரி ஒரு ஆள்கிட்ட வாழ்ந்திருக்க அவசியமே இல்லை அப்படின்ற விதத்தில் நீ சுயமரியாதை பற்றியும் படிப்பை பற்றியும் பேசும்போது நான் அப்பா கௌரவமாக இருந்தேன், கொஞ்சம் கர்வப்பட்டேன், ஆனால் நீ அதையே தலையில் தூக்கி வச்சுட்டு நீ உன் தலையிலே மண்ணவாரி போட்டுக்குருவியோ அப்படின்ற பயமாக இருக்குது தமிழ்ச்செல்வி, கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியோட அம்மா சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி அவங்க அம்மா பேச்சை கேட்டு மனசு மாறுவாங்களா அப்படின்றதான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட கணவரை விட்டு பிரிஞ்சு போகணுமா பிரிஞ்சாமல் இருக்கணுமா அப்படின்றத இவங்களோட முடிவில் தான் இருக்குன்றத விதத்தை புரிஞ்சுக்கிருவாங்களா தமிழ்ச்செல்வி அப்படின்றதான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.